ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பதினோராவது பாசுரம். தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுதடி பணியுமாறு கண்டு தான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய், அண்டமாய் எண் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமச்சோதி நின்னையே பரவுவேனே. தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடி பணியுமாறு கண்டு தான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய், அண்டமாய் எண் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமச்சோதி நின்னையே பரவுவேனே. இந்த கடைசி பார்ட்டு உன்னையே பரவுவேனே என்னார அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமச்சோதி அப்படின்னு பெருமாளை கூப்பிடார். எந்தாயின்னு வேற வேற கூப்பிடுறார். இது பெருமாளை கூப்பிடுறது. அதுக்கெல்லாம் அர்த்தம் பார்க்கலாம். அப்புறம் மெசேஜ் முக்கியமாக என்னன்னு கேட்டால், தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுதொடு பணியுமாறு கண்டு தான் கவலை தீர்ப்பான் ஆவதே அப்படின்னா இதுதான் விசேஷமான பார்ட். எந்தாய் தொண்டெல்லாம் உமக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் எல்லாம், என்ன பெருமாளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் இப்படி பண்ணலாம் அப்படின்னு பல விதமான கைங்கரியங்கள் பெருமாளுக்கு செய்யலாம். தொண்டெல்லாம் பரவி அவற்றையெல்லாம் செய்ய வேணும். செய்வதும் வாயார பேசி புரிஞ்சா இதெல்லாம் கற்பனை பண்ணிட்டு பெருமாளுக்கு இந்த கைங்கரியம் பண்ணலாம் அந்த கைங்கரியம் பண்ணலாம் அப்படின்னு வாயார பேசி நின்னை தொழுது அடியும் தொன்னை தொழுது அடி பணியுமாறு கண்டு உன்னை தொழுது பெருமானை வணங்கி அவனுடைய திருவடிகளிலே பணிவிடை செய்யும்படியாக ரொம்ப ஆசைப்பட்டு இதெல்லாம் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, தான் கவலை தீர்ப்பான் ஆவதே, என்னுடைய கவலைகளை போக்கிக் கொள்வேன், என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கிக் கொள்வேன் என்பதற்காக தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடி பணியுமாறு கண்டு என்னுடைய கவலைகளை நான் போக்கிக் கொள்வேன் அப்படின்னு. இது ஆவதே, இது நடக்கக்கூடிய காரியமாக சொல்லும். நானே என்னுடைய சொந்த முயற்சியால் இதெல்லாம் கற்பனை பண்ணிட்டு உன்னை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறதுனால என்னுடைய கவலைகள் தீர்ந்து விடுமா, உன்னுடைய சங்கல்பத்தினால்தான் இது நடக்கும்னு சொல்ல வரேன். ஸோ சாதாரணமாக என் எனது என்னுடைய மனத்துயரங்களை நானே தீர்த்து கொள்ளப் போகுமோ நீ நினச்சாதான் முடியும், நீயே அருள் புரிய வேண்டும் என்று அம்மா பெருமானை நோக்கி பிரார்த்திக்கின்றார். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். என்ன இருக்காருன்னா ரெஃபரன்ஸ் கொடுக்குறார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய் வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நான் நம்மாழ்வார் பாரிக்கிறார், ஆசைப்படுறார். அதே சமயத்தில் லக்ஷ்மணன் இருக்கானே, சுவாமி நீர் காட்டுக்கு எழுந்தருளி இருக்கும்போது உமக்காக எல்லாவித கைங்கரியத்தையும் செய்வேன். தூங்கி நீர் தூங்கின்று நீர் தூங்கிட்டு இருந்தாலும் சரி, மூச்சிருந்தாலும் சரி, அகம் சர்வம் கரிஷ்யாமி அப்படின்னா எல்லா விதமான கைங்கரியையும் செய்வேன். நான் முழிச்சிருந்தான் தான் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி அப்படின்னு லக்ஷ்மணன் ஆசைப்படுகிறான். இந்த மாதிரியெல்லாம் ஆசைப்பட்டால் கூட நான் என்னுடைய துன்பங்களை நானே போக்கிக் கொண்டேனாக வழியுண்டோ? இல்லை. தேவரீர் திறத்தில் உமக்கு கைங்கரியம் செய்வதோ உம்முடைய திருவடிகளை தொழுது வேண்டியவே வேண்டியவே அன்றி அது உன்னுடைய உன்னுடைய உம்முடைய திருவடிகளில் தொழில் செய்து பணி பணிந்து நிற்பதோ எல்லாம் தேவரரு தேவரீருடைய திவ்ய சங்கல்பத்தினால் நடைபெறக்கூடும். ஆகையினால நீர் அருள் அருள் புரியும். அது இல்லைன்னா, உம்முடைய திருவருள் இல்லைன்னா ஒன்றும் ஆகாது. என் என்னுடைய கவலையை நானே தீர்த்து கொள்ள வல்லேனோ? அல்லேன். தொண்டு செய்தாலும் நின்னை தொழுதடி பணிதல் தொண்டு செய்தலும் நின்னை தொழுதடி பணிதலும் தலை கட்டப் பெற்றால் கவலை தீரத்தட்டில்லை. அவை தலை கட்டுவது தேவரீருடைய சங்கல்பந்தால் தான். நீர் தான் என்ன பண்ண வைக்கணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறார். பெருமாளை பல விதமாக கூப்பிடுகிறார். எப்படி அண்டமாய் ஆதிக்கும் ஆதியாய். இப்போ திருப்பி மூ வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் பார்ப்போம், உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். பேசிக்கலாக என்ன சொல்கிறார்? உமக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை கைங்கரியங்களை எல்லாம் வாயார பேசி உன்னை எப்படி திருவடி உம்முடைய அடி பணிய வேண்டும் என்பதையெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டா என்னுடைய கவலை தீர்ந்துருமோ? தீராது அப்படிங்கிறது இதுதான் முதல் லைன். எந்தாயின் பெருமாளை கூப்பிடுறார் பணியாய். இப்போ பணியாய்னா ஆணையிடு. என்ன ஆணையிடணும்? நின்னை நீ தான் செய்யணும். இந்த பணியாய்ங்கிறதுக்கு அர்த்தம் பெருமான் மேலே கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு வர வேண்டும். அந்த கைங்கரியங்களை நான் முறைப்படியே செய்ய வேண்டும். அதை பணியாய், அதான் அர்த்தம். புரியுதா? உம்முடைய சங்கல்பத்தினால் தான் இது நடக்கும். பெருமாள் எப்படிலாம் கூப்பிட்றாரு பாருங்க. அண்டமாய் ஆதியாய் அண்டமாய் எண் திசைக்கும் ஆதியாய், அண்டங்களில் அண்டங்களிலுள்ள எல்லாருக்கும் தலைவனாய், அதான் அண்டமாய். எண் திசைக்கும் ஆதியாய், எட்டு திக்கிலுள்ள தேவதைகளுக்கும் காரணபூதமாய் இருக்கிறான் சுவாமி. நீதியான பண் நீதியான பண்டமாய், முறையான செல்வமாய் இருப்பவன். நீதியான நியாயமான செல்வம். நீதியான பண்டமாம் பரமச்சோதி பரஞ்சோதியே உன்னை பரவுவனே பரவுவேன், உன்னை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அர்த்தமாயிடுத்துன்னு நினைக்கிறேன். பேசிக்கலாக நம்ம என்ன நினைக்கணும்னா, நான் நினச்சா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண முடியாது, நான் நினச்சா பெருமாளை பற்றி நினைக்க முடியாது, பெருமாள் தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். நின்னையே பரவுவேனுக்கு என்னுடைய கவலைகளை நீயே தீர்த்து நானே தீர்த்து கொள்ள முடியாத முடியாது ஆகையால் நீயே தீர்க்க வேண்டும் என்று பரவுகிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டு தான் கவலை தீர்ப்பான் ஆவதே பணியாய் எந்தாய் அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமச்சோதி நின்னையே பரவுவேனே. இந்த பண்டம்ங்கிறது பெரிய நிதின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. நிதி நிதியான பண்டம், நீதியான பண்டம், நீதியான நிதி பண்டம், செல்வம், நம்மளுடைய ரிசோர்ஸஸ் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.